தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரோல் என்ன தெரியுமா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரோல் என்னவாக இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா, குதூகலமா இருந்த குடும்பத்துல கும்மி அடிக்க விட்டுருக்காரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள். எங்க எவனும் வரமாட்டாங்க, ஆளுலா சொத்தை ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிற கூட்டணி கட்சியை வச்சு ஒப்பேத்திக்கிட்டு நம்ம ஆடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கனவு கண்டு கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்துக்குள்ள கும்மி அடிக்க வச்சிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள். இதுதான் நிதர்சனமான ஃபேக்ட், சரிங்களா? சோ அந்த மாதிரிதான் உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குமா எடு கனவா கண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி வரும் இல்லையா? அந்த காமெடி ஏத்த மாதிரிதான் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிருக்கு, தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை கிடுக்குப்பிடி போட்டிருக்கின்றது. இது வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில செய்திகள் வந்துச்சு. ஆனா திராவிட இது காங்கிரஸ் கட்சியின் மூலமாக நியமிக்கப்பட்ட ஒரு குழு இருப்பாங்க இல்லையா, தேர்தல் பேச்சுவார்த்தை குழு. அந்த குழு என்ன பண்ணிருக்காங்கன்னா, திமுக இங்க பாருங்க, நீங்க இதை கொடுத்தா தான் நாங்க உங்க கூட இருப்போம், இல்லாட்டி எங்களுக்கு கவலையே கிடையாது, நாங்க கலண்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு கிடையாதுங்க, வழக்கம் போலதான் சமூக வலைத்தளங்களை அப்படியே புரட்டி பார்த்து இருந்தேன். பார்த்தா காங்கிரஸ் கட்சி சம்பந்தமான ஒரு சில செய்திகள். சோ காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒரு குழு வந்து நியமிச்சாங்க, ஐவர் கொண்ட குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு வந்து நியமிச்சாங்க. சோ இந்த குழு வந்து தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தேர்தல் சம்பந்தமாக சீட்டு பேரங்கள் நடத்துவதற்காக அமைக்கப்பட்ட குழு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி சொன்னாங்க. ஆக்சுவலா ஃபேக்ட் என்னன்னா, அந்த குழு காங்கிரஸ் கட்சி கூட மட்டும் சாரி திராவிட முன்னேற்ற கழகத்து கூட மட்டும் பேச்சுவார்த்தைக்காக அமைக்கப்பட்ட குழு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இன்கேஸ் திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்து வரவில்லை என்றால் அந்த குழு தமிழக வெற்றி கழகத்து கூட பேச்சுவார்த்தை நடத்தும். அதற்காக தான் டிசம்பர் மாசமே குழு அமைச்சாங்க. தேர்தல் வந்து ஏப்ரல் மாசம் மே மாசம் வரும். ஆனா டிசம்பர் மாசமே ஒரு குழு அமைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? கடைசி நேரத்துல போய் திமுக இல்லைங்க நீங்க கிளம்பி கிளம்பி போங்க, இப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து விசிகாவையும் கம்யூனிஸ்ட் கழட்டி விட்டுச்சு தெரியுமா திமுக. அந்த மாதிரி வந்து ஒரு ஏப்ரல் மாசம் அந்த தேர்தல் நெருங்க நேரத்துல இல்லைங்க காங்கிரஸ் நீங்க கிளம்புங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி கழட்டி விட்டாங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்த முடியாது இல்லையா மற்ற கட்சிகள்கிட்ட. அதுக்காக தான் டிசம்பர் மாசமே ஒரு குழு போட்டாங்க. சோ இந்த மாதிரி குழு போட்டதனுடைய நோக்கம் என்னவென்றால், அது திமுக மட்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அந்த குழு அமைக்கப்படவில்லை. அந்த குழு தமிழக வெற்றி கழகத்து கூடயும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மட்டும்தான் அவ்வளவு ஏர்லியா வந்து அந்த குழு வந்து அமைச்சாங்க. சோ இந்த குழு தற்பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. அந்த டிமாண்ட் என்னன்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. பாத்தீங்களா? அதான் சொன்னேன் நானு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ஒரு குதூகலமா இருந்த கூட்டணிக்குள்ள, எப்படி திமுகவுடைய கூட்டணிக்குள்ள தற்பொழுது கும்மி அடிக்க விட்டுருக்காரு, கும்மி அடிக்க விட்டுருக்காரு. அந்த மாதிரிதான் இன்னைக்கு காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னா துணிச்சலா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்க ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க, அதிக சீட்டு தாங்க, அதிக சீட்டு தரலையா நாங்க வாட்டுக்கு வேற கட்சியை பார்த்து போய்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட அதிகாரப்பூர்வமான அந்த குழு என்ன அப்படி காங்கிரஸ் கட்சியுடைய குழு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள், டிமாண்ட் செய்திருக்கின்றார்கள். அதிக சீட் எண்ணிக்கை பிளஸ் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. இதுதான் காங்கிரஸ் கட்சி முன்வைத்திருக்கின்ற கோரிக்கை. சரி, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காங்கிரஸ் கட்சியை ட்ரோல் செய்வதற்காக காங்கிரஸ் கட்சி என்ன வாக்கு வங்கி இருக்குது, காங்கிரஸ் தான் வந்து சீட்டு கேட்கலாமா அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு தரம் தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்த்துகின்ற வேலையும் கூட சமூக வலைத்தளங்கள்ல பாத்துட்டு இருக்காங்க. சரி, காங்கிரஸ் கட்சிக்கு வந்து வாக்கு வங்கி இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமா எதுக்குங்க காங்கிரஸ் கட்சி கூட வச்சிருந்தீங்க? நீங்க எதுக்கு வச்சிருந்தீங்க? திமுக எதுக்கு வச்சிருந்துச்சு? ஒரு அரசியல் என்பது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். உங்ககிட்ட அதிகபட்சமான வாக்குகள் இருக்கலாம், ஏன்ட்ட கம்மியான வாக்குகள் இருக்கலாம். ஆனா என் வாக்குகளும் ஓ வாக்குகளும் சேர்ந்தா தான் நீ ஆட்சி அமைக்க முடியும், நீ ஜெயிக்க முடியும். ஏன்னா வெறும் நூறு ஓட்டுல தோத்த வரலாறுகள் இருக்குது, ஆயிரம் ஓட்டுல தோத்த வரலாறு இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வெறும் எண்பத்தி ரெண்டு ஓட்டுல தோத்தாரு, காட்டுமன்னார் கோவில தோத்தாரு. அந்த மாதிரி கம்மியான ஓட்டுகள்ல தோத்த வரலாறும் இருக்கின்றது. அப்ப காங்கிரஸ் கட்சிட்ட கம்மியான வாக்குகள் இருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனா வாக்குகள் இருக்குல்ல, வாக்குகள் இருக்குல்ல, அந்த வாக்குகள் இருந்தா தான் திமுக வெற்றி பெற முடியும். அதனாலதான் காங்கிரஸ் கட்சி இத்தனை ஆண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழகம் கையில வச்சிருந்தாங்க. அதனால வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வாக்குகளே கிடையாது, நாங்க மட்டும்தான், நாங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பிச்சை போட்டோம், நாங்க நாங்க காங்கிரஸ் கட்சியை சும்மா உப்பு சப்பானிமா வச்சிருந்தோம். இந்த மாதிரி உட்டாலங்கடி பேச்சுலாம் யாரும் பேசாதீங்க. ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளம் என்பது டேட்டாக்களை வாரி வழங்குகின்ற ஒரு காலம். அதனால நீங்க என்னதான் ஃப்ரேமிங் பண்ணாலும் அது வந்து எடுபடாது. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் சும்மா வச்சிருந்தாங்களா? ம் எப்படியாச்சும் காங்கிரஸ் கட்சி ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னா நம்ம கேபினெட் வாங்கிக்கிருவோம், அதானே. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இந்த எம்பி எலெக்ஷன் எத்தனை சீட்டு கொடுத்தீங்க? காங்கிரஸ் கட்சிக்கு தான் வாக்கு வங்கிகள் கிடையாது, காங்கிரஸ் கட்சி தான் ஒரு வேஸ்ட், காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு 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 அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்னு எழுதிக்கிறீங்க நீங்க. ஏய், காங்கிரஸ் கட்சிக்கு எதுக்குப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து சீட்டு கொடுத்தீங்க? ஏன்னா இன்கேஸ் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, இந்திய நாட்டுடைய ஆட்சியை பிடிச்சாங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னா கேபினெட் வாங்கிக்கலாம், அமைச்சர் பதவி வாங்கிக்கலாம், அதுக்கு தானே. அப்ப இது என்னன்னா, இது திமுக வைக்கின்ற இந்த தத்துவமே வந்து ஒரு பொய்யான தத்துவம். அதென்ன மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலும் கூட்டாட்சி வழங்கு மாநிலத்தில் கூட்டாட்சி வழங்கு, இதுதான் ஜனநாயகமாக இருக்க முடியும். இல்ல இல்ல, நாங்க வந்து மத்தியில மட்டும் கூட்டாட்சி வாங்கிக்கிறோம், காங்கிரஸ் கேட்டு வாங்கிக்கிறோம். ஆனா மாநிலம் என்று வருகின்ற பொழுது அந்த பண்ணையார் தனத்திலேயே நாங்க இருந்துகிட்டு ஆட்சி அதிகாரம் எல்லாத்தையும் நாங்களே கையில வச்சுக்கிருவோம் என்று கூறுவது என்பது ஒரு ஜனநாயகமாக இருக்க முடியாது, ஜனநாயகமா இருக்க முடியாது. அதனால காங்கிரஸ் கட்சி ஆஹ் அதுக்கு வாக்கு வங்கிகள் இருக்கின்றதா, அது வந்து ஒரு ஆப்டான கட்சியா, அது சாலிடான கட்சியா அப்படின்னா நிச்சயமாக அது சாலிடான கட்சி தான், அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
ரெண்டாவது வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள், இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் யாரை நம்பி வாக்களிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுக நம்பி நம்பி வாக்களிக்கிறாங்களா? கிடையாது. திமுக நம்பி வாக்களிக்கிறாங்களா? கிடையாது. இங்க இருக்கிற கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் அவர்கள் எப்பொழுதுமே யாருக்கு அச்சப்படுவார்கள் என்றால் அது பிஜேபி தான் அச்சப்படுவாங்க. ஏன்னா பிஜேபி செய்கின்ற அரசியல் தான் ஒரு மதவாத பிளவு அரசியல். அப்ப பிஜேபியை அகில இந்திய அளவுல எதிர்க்க வேண்டிய கட்சி எந்த கட்சினா அது காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். தமிழ்நாட்டுல மட்டும் காங்கிரஸ் கட்சியை இவங்க இஸ்லாமியர்கள் ஆதரிச்சா போதுமா? கிடையாது. அகில இந்திய லெவல்ல, நேஷனல் லெவல்ல காங்கிரஸ் கட்சியை இஸ்லாமியர்கள் ஆதரிப்பா ஆதரிப்பாங்க. ஏன்னா ஒருவேளை பிஜேபி வந்து பாலிசி மேக்கிங் விடயங்கள் ஏதாச்சும் கொண்டு வந்தாங்க, உதாரணத்துக்கு சிஏஏ சட்டம், முத்தலாக் சட்டம், இந்த மாதிரி பாலிசி மேக்கிங் விடயங்கள் கொண்டு வராங்க, மசோதாக்கள் கொண்டு வராங்க, சட்ட வடிவங்களை கொண்டு வருவதற்காக முயற்சி பண்றாங்க அப்படின்னா அப்ப காங்கிரஸ் கட்சியால மட்டும்தான் அகில இந்திய லெவல்ல எதிர்க்க முடியும். ஆதலால் தான் இங்க இருக்கிற சிறுபான்மை மக்களும் சரி கிறிஸ்தவ மக்களும் யாரு நம்பி இருக்கிறாங்கன்னா காங்கிரஸ் கட்சியை தான் நம்பி இருக்கிறாங்க. சிறுபான்மை மக்களுடைய வாக்கு என்பது நாங்க வந்து ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியில போய் கேக் வெட்டுற ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டோம், நாங்க குல்லா போட்டு நோன்பு கஞ்சி வந்து நாங்க குடிச்சிட்டோம், ஸோ அதனால வந்து இஸ்லாமிய மக்கள் எங்களுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்று திமுக தப்பு கணக்கை போட வேண்டாம். சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் என்பது அது யாருக்கு போகும்னா காங்கிரஸுக்கு தான் போகும். அப்ப காங்கிரசுக்கு இது போன்ற பல்வேறு வகையான பேட்டர்ன்ல வாக்கு வங்கிகள் இருக்கின்றது. அப்ப இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு சாலிடான கட்சியா என்று கேட்டால் அது சாலிடான கட்சி தான், அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த பிஜேபி எதிர்ப்பு மனநிலை என்று சொல்லப்படுகின்ற வாக்குகள் யாருக்கு போகும்னு பார்த்தோம்னா அது திமுக போகும். நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க, அது கிடையாது. பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் என்பது யாரு நம்பி இருக்கிறாங்க? இஸ்லாமிய, குறிப்பா இஸ்லாமியரும் கிறிஸ்தவர் யார் நம்பி இருக்காங்கன்னா அது காங்கிரஸ் நம்பிதான் இருக்காங்க. அப்ப காங்கிரஸ் கட்சி ஒரு சாலிடான கட்சி, காங்கிரஸ் கட்சி வாக்குகள் இருக்கின்றதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பான முறையில வாக்குகள் இருக்கின்றதா. அதனாலதாங்க இன்னைக்கு திமுக வந்து விடமாட்டாங்க, அதெல்லாம் விடமாட்டாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மேடையில் பேசுகின்ற பொழுது என்ன சொன்னாரு? கை நம்மளை விட்டு போகாது, நான் நம்பிக்கையை சொன்னேன். எப்படி கை நம்மளை விட்டு போகாது, நான் நம்பிக்கையை சொன்னேன். அதாவது அப்படியே கலைஞர் காலத்துல ஏத்த மாதிரி பேசுறாங்களாமா. ஆமா, இந்த மாதிரிலாம் வந்து விட்டாங்கடி விடுவதற்கான காரணம் என்ன? காங்கிரஸ் தயவு செஞ்சு போயிடாதீங்க, உங்ககிட்ட இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் இருக்குது என்று கூறுவதற்காக தான் இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியை வந்து திமுக வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? சோ இந்த மாதிரிதான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு என்பது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு எங்களுக்கு வேண்டும். அவங்க இந்த மாதிரி தீர்க்கமாக கேட்பதற்கு காரணம் என்னவென்றால் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு வங்கிகள் இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ரெண்டாவது, நம்ம திமுக பார்த்து ஒரு விஷயத்தை நம்ம கேட்டே ஆகணுங்க, கேட்டே ஆகணும். என்ன எந்த காலத்துல நீங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ணிக்கிறீங்க? நாங்க தான் சமூக நீதி, நாங்க தான் ஜனநாயகவாதி, ஜனநாயகத்தை காப்பாத்துறதா இருந்தா எங்களை விட்டா வேற அந்த கட்சியும் கிடையாதுங்க அப்படின்ன மாதிரி நீங்க சொல்றீங்களே. பீகார் எலெக்ஷன் என்ன நடந்துச்சு?
பி திமுகவுக்கு நேர் நேர் எதிரான ஒரு கட்சி தானே பிஜேபி. பிஜேபி வந்து திமுக ஒன்றிய நேர் எதிரான சித்தாந்தத்தை கொண்ட கட்சி தானே, சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற கட்சி தானே. ஆனா சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற பிஜேபி கட்சி என்பது அங்க இருக்கிற சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு இருபத்தெட்டு சீட்டு வழங்குறாங்க எம்எல்ஏ எலெக்ஷன்ல, இருபத்தெட்டு சீட்டு. அதுல பத்தொன்பது இடங்கள்ல வந்து சிராக் பாஸ்வான் வெற்றி பெறுகின்றார். ஒரு சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற கட்சி சிராக் பாஸ்வானுக்கு இருபத்தி ஒன்பது சாரி இருபத்தெட்டு சீட்டுகள் வழங்குகின்றார்கள் என்றால், இங்க ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுகள் வழங்கி இருக்க வேண்டும்? அதிகமா வழங்கியிருக்கணும்ல, அதிகமா வழங்கியிருக்கணும்ல. ஏங்க பெரியார்னாலே நாங்க தாங்க, ஜனநாயகத்தை நாங்க தான், எங்களை விட்டா யாருமே கிடையாதுங்கிறாங்க. அப்படின்னா நாங்க தான், வேற யாருமே கிடையாது போ, அப்படி யாரு வந்தாலும் நாங்க சங்கி முத்திரை குத்துவோம் ஆனா சொல்றீங்களே நீங்க. அப்ப ஜனநாயகத்தினுடைய ஒரு பாதுகாவலர் நாங்க தான் சொல்றீங்களே. அப்போ ஒரு ஜனநாயகவாதியாக உங்களுடைய கூட்டணி கட்சிகளை பிஜேபியை விட அதிகமாக தூக்கி வைத்திருக்க வேண்டாமா நீங்க? ம் இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. சிராக் பாஸ்வானுக்கு வந்து மொத்தம் பத்தொன்பது இடமா ஜெயிக்கிறாரு பீகார்ல. நாலு எம்எல்ஏக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி பிஜேபி கவர்மெண்ட் சாரி பி அங்க பீகார் கவர்மெண்ட் வந்து தராங்க. எங்க சனாதனத்தை கொள்கையா கொண்ட மாநிலம், அந்த மாநிலத்துல வந்து என்ன பண்றாங்க, சிராக் பாஸ்வானுக்கு நாலு எம்எல்ஏக்கள் வந்து ஒரு அமைச்சர் பதவி. ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிருக்க வேண்டும்? நாலு எம்எல்ஏக்கள் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்க வேண்டாமா? இதுக்கான இதுதானங்க அதிகார பரவலாக்கம். பேசிக்கான நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் வந்து ஒண்ணு சொல்லுவாருங்க. என்னன்னா, தன்னுடைய அமைப்பாயத்தோட புத்தகத்துல வந்து ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. அதாவது அதிகாரம் என்பதும் ஒரு பொது சொத்தே ஆகும், அதிகாரம் என்பதும் ஒரு பொது சொத்தே ஆகும், அதனை பகிர்ந்து அளித்தலே ஜனநாயகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதிகாரம் என்பதும் பொது சொத்தே ஆகும். அதிகாரம் என்பது வந்து நான் மட்டும் தான் வச்சுக்கிறேன்றது வந்து அது வந்து அப்படி கிடையாது. அதிகாரம் என்பதும் ஒரு பொது சொத்து, அது ஒரு பொது சொத்து, அதை பகிர்ந்து அளித்தலே ஜனநாயகமாகும் சொல்லியிருக்கிறாரு. ஆனா திமுக நான் யாருக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரவே மாட்டேன். அப்ப நீங்க சனாதனவாதியா இல்ல விட்டு மற்ற கட்சிகள் சனாதனவாதியா? மற்ற கட்சிகள் நீங்க சனா சனா சனாதன கட்சிகள் முத்திரை குத்துறீங்க இல்லையா? அப்ப நீங்க என்ன நிலைப்பாடுல இருக்கிறீங்க? சனாதனத்தினுடைய ஒரு நேர் எதிரி எதுன்னு பார்த்தோம்னா அதிகார பரவலாக்கம் இல்லாமல் இருப்பதுதான். அதாவது அதிகார பரவலாக்கம் யாரும் கொடுத்துடக்கூடாது என்பதுதான் ஒரு சனாதனத்தினுடைய அடிப்படை நாதமே. அந்த அடிப்படை நாதத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்க நீங்க. அப்ப ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பகிர்ந்து அளிப்பது என்பதுதான் உண்மையா ஜனநாயகமாக இருக்க முடியும். சோ காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் கட்சி கேட்கின்ற சீட்டுகளையும் இல்லாட்டி வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கையும் பகிர்ந்து அளித்து தான் ஒரு ஜனநாயக கட்சி என்று திராவிட முன்னேற்ற கழகம் நிரூபிக்குமா என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லைன்னா காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட போறதுல தப்பே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பே இல்லை.
ஆட்சியும் அதிகாரத்தில் பங்கு யாரு தராங்களோ அவங்க அவங்கள்ட்ட வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் இல்ல. ஸோ அதனாலதான் வந்து பிஜேபி சாரி காங்கிரஸ் கட்சி இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை எங்கேயுமே எதிர்த்து சரியாக பேசவில்லை. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. வெளியில வந்து இல்லை நாங்க வந்து திமுக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போய்கிட்டு இருக்கு என்பதனை நம்ம தெளிவாக எடுத்துக்கொள்ள முடிகின்றது. ஸோ இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட காங்கிரஸ் கட்சி கூட்டணியில இருக்குமா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் மில்லியன் டாலர் கேள்வி. இருப்பதற்கு நூறு இல்ல இருநூறு சதவீத வாய்ப்புகள் இல்லை என்றுதான் நான் கருதுகின்றேன். ஏன்னா திமுக அதிகாரத்தை பகிர்ந்தளித்து பழக்கப்பட்ட கட்சி கிடையாது, பழக்கப்பட்ட கட்சி கிடையாது. அதிகாரத்தை வாங்கி பழக்கப்பட்ட ஒரு கட்சி சென்ட்ரல்ல, அதிகாரத்தை பகிர்ந்தளித்து பழக்கப்பட்ட கட்சி கிடையாது. அந்த நிலைமைக்கு அவங்க வரவும் மாட்டாங்க. ஏன்னா பண்ணையாறு மாறிங்க, அவங்க பண்ணையாறு மாறி எல்லாத்தையும் அனுபவிச்சு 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 விட்டு கொடுக்குற மனப்பான்மை என்பது இருக்காது. ஸோ காங்கிரஸ் கட்சி தன்னுடைய கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்றால் அடுத்த தலைமுறைகளுக்கு, அடுத்த இளைய தலைமுறைகளுக்கு இந்திய நாட்டை நாங்கள் எவ்வாறு கட்டமைத்தோம் என்ற செய்தியை கடத்த வேண்டும் என்றால் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட இருந்தாங்க அப்படின்னா அது நடக்காது. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல இளைஞர் பட்டாளங்கள் இருக்கிறாங்க. அந்த இளைஞர் பட்டாளங்கிட்ட தன்னுடைய கட்சி தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாக திறனை அந்த காலத்துல எப்படிலாம் நாங்க இந்திய நாட்டை கட்டமைச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவதாக இருந்தா அவங்களுக்கு ஒரு மேன் பவர் வேணும். அந்த மேன் பவர் என்பது தமிழக வெற்றி கழகம் தான் இருக்குது. அவங்க திமுக இருந்தாங்க அப்படின்னா மேபி எம்எல்ஏக்கள் வெற்றி பெறலாம், ஆனா கட்சி நிலைக்குமான்றது டவுட்டு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட இருந்தாங்க அப்படின்னா அவங்க எம்எல்ஏ வந்து வெற்றி பெறுவாங்களா வெற்றி பெற மாட்டாங்களான்றது தெரியல. பட் இருந்தாலும் அடுத்த தலைமுறைகள்கிட்ட கட்சியை கடத்துவதற்கு, கட்சியை வலுப்படுத்துவதற்கு அந்த ஒரு கூட்டணி என்பது கரெக்டாக இருக்கும் என்பது என்னுடைய பார்வை என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.